ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போறோம்னா ஜார்ஜெட் சாரீ பார்க்க போறோங்க. ஸ்டோன் ஒர்க்கில் ஜார்ஜெட் சாரியில் வந்து ஸ்டோன் ஒர்க் அந்த மாதிரி சாரீ. ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க், லைட்டாக குட்டி குட்டி குட்டியாக ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து கொஞ்சம் வீடியோ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸ்டோன்னா நிறைய கல் மாதிரி இருக்காது, சின்ன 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 சின்னதாக இருக்கும். தெரியுதாப்பா? இது பார்த்தீங்கன்னா இது நல்லா சாக்லேட் கலருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிசைனாக வந்துடும். இதோட ப்ளவுஸ் இப்படி வரும், டிசைனர் ப்ளவுஸ் தான். 1 மீட்டர் இருக்குங்க ப்ளவுஸு. கைக்கு பார்த்தீங்கன்னா சாரியோட டிசைன் வந்துடும். உடம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரல் டிசைனில் வந்துடும். சாரி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சாரி பார்த்தீங்கன்னா ஜாலர் வச்சுருந்துருக்கும். ஜாலர் சும்மா கை முடிச்ச மாதிரிலாம் இல்லை, அதே கலரில் பேஸ்டல் கலர்லேயே இங்கே பாருங்க ஜாலர் எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. எல்லா சாரிலுமே இது மாதிரி ஜாலர் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பல்லு பார்ட்டுன்னுலாம் எதுவுமே இல்லை. சாரி ஃபுல்லாகவே ஓவராலாகவே இந்த மாதிரி தான் வரும். தனியாக இதுக்காக பல்லு பார்ட்டு இந்த மாதிரிலாம் இல்லை. பல்லுல பார்த்தீங்கன்னா இந்த ஜாலர் மட்டும் வச்சு வந்திருக்கும். சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் இப்படி வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 499 ஃப்ரீ ஷிப்பிங், 499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. ஆன்லைனில் யாரும் இந்த சாரி கொண்டு வந்திருக்காங்களான்னு தெரியல, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கலருங்க. பிஸ்கெட் கலர் தானே, பிஸ்கெட் கலருங்க. சாரியோட ப்ளவுஸ், சாரி. சாரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுறோன்னா டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். 499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான் அந்த சாரி. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. நீங்கள் அதில் வந்துட்டு மெசேஜ் போட்டிங்கன்னா கூட அதோட கலர்ஸ் உங்களுக்கு செட் ஆஃப் கலர்ஸ் அனுப்பி வைங்கன்னு கேட்டிங்கன்னா அவைலபிள் கலர்ஸ்லாம் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு தாங்க, எதுவுமே வந்துட்டு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இது இந்த பாசி பேர் பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலருங்க. சாரி வித் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்ரு வந்துடும். சாரி 5.5 மீட்ரு வந்துடும்.
குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுறவங்களும் போட்டுக்கலாம். ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன கலர் தான்? ராமா கிரீன் கலருங்க இந்த சாரி, லைட் ராமா கிரீன். ஒரு பிளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பாஸ் பண்ணு. ராமா கிரீன் வித்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல டிசைன் பண்ணிப்பாங்க, ஒரு ஃப்ளவர் பிரிண்ட். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலருங்க, வந்திருக்காங்க. ஆஷ் கலருங்க. ஆஷ் கலருக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். யாரோ வந்திருக்காங்க. இது என்ன கலர் தான்? Orange light baby pink colour, peach colour. இதனால பீச் கலருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 499 ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங். கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க, ஆன்லைன் பேமெண்ட் தான். ஜிபேல நீங்கள் ஜிபேலையோ ஃபோன்பேலையோ உங்களுக்கு இருக்க எந்த யூபிஐ ஆப்பில் நீங்கள் பணம் அனுப்ப முடியுமோ அதில் அனுப்பிக்கலாம். நீங்கள் சாரீ அவைலபிள் இருக்கான்னு கேளுங்க. இருந்ததுன்னா மட்டும் பணம் அனுப்பிச்சு கன்ஃபார்ம் பண்ணால் போதும். அட்ரஸ் அனுப்புகிறவங்க தயவுசெய்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெலாம் கண்டிப்பாக அனுப்பாதீங்க ப்ளீஸ். அதில் நிறைய தப்பு தப்பாக வருது, பார்சல் வேற எங்கெங்கேயோ போயிடுது. அதனால டைப் பண்ணி அனுப்புங்க. எங்களுக்கு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா தான் எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சாரீ மேக்ஸிமம் எவ்வளோ ரேட் கம்மியாக கிடைக்குன்றத இந்த சேனலை நீங்கள் எங்கள் சேனலை பார்த்தீங்கனாலே எல்லா சாரியுமே எவ்வளோ ரேட் கம்மியாக பண்ண முடியுமோ அவ்வளோ ரேட் கம்மியாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். பாய்ங்க.